ஒரு தங்க மலையை இந்திய பெருங்கடல் பகுதியில கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை நீல தங்க மலை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது இந்தியாவினுடைய வெஸ்டர்ன் கோஸ்ட்ல இருந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா கன்னியாகுமரியில இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த நீல தங்கமலை அமைஞ்சிருக்கு. கோபால்ட் அப்படின்ற மினரலுடைய டெபாசிட் அதிகமாக கிடைக்கிறதுனால தான் இதை நீல தங்கமலைன்ற மாதிரி சொல்றாங்க. இதனுடைய நீளம் கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர், இதனுடைய அகலம் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர். கடலுக்கு அடியில நாலாயிரத்தி எண்ணூறு மீட்டர் ஆழத்துல இந்த மலை இருக்கு. இந்த மலையினுடைய உயரம் ஆயிரத்தி இருநூறு மீட்டர்கள். இந்த கோபால்ட்டை ஏன் தங்கத்து கூட கம்பேர் பண்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய எதிர்காலம் ஃபியூச்சரிஸ்டிக் வெஹிக்கிள்னு நம்ம எதை சொல்றோம் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள். ஏன்னா ஜீரோ கார்பன் எமிஷன் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் பேசப்படுது. இந்த ஈவியில இருக்கக்கூடிய பேட்டரிக்கு மூல பொருளாகவே இந்த கோபால்ட்டு தான் இருக்கு. அதையும் தாண்டி ஸ்மார்ட் ஃபோன்ஸு, லேப்டாப்ஸினுடைய பேட்டரிஸ், இது எல்லாத்துக்குமே இந்த கோபால்ட் அப்படின்ற மினரல் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இதுக்கு ஆராய்ச்சி பண்ணி இதை மைனிங் பண்ணணும் அப்படின்றதுக்காக இன்டர்நேஷ்னல் சீபெட் அத்தாரிட்டியில இந்தியா ஒரு அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், இந்திய பெருங்கடல் பகுதியில் இருக்கிற இந்த மலையை ஆராய்ச்சி பண்ணி இதில் இருக்கக்கூடிய வளங்களை எடுக்கிறதுக்கு நம்ம ஏன் உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த இன்டர்நேஷ்னல் சீபெட் அத்தாரிட்டி கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்ற மாதிரி. இந்த இன்டர்நேஷ்னல் சீபெட் அத்தாரிட்டி வந்து ஐநாவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஆட்டோனாமஸ் இன்ஸ்டிடியூஷன். இதை நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இந்தியாவுடைய வெஸ்ட் கோஸ்ட்ல இருந்து கன்னியாகுமரியில இருந்து தெ கீழே தெற்கு பகுதியில ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி அமைஞ்சிருக்கு. ஒரு நாட்டுக்கு கடல் எல்லையில இருக்கக்கூடிய வளங்கள் எவ்வளவு தூரத்துல இருந்தா சொந்தம் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். இரநூறு நாட்டிக்கல் மைல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம கடற்கரைகள்ல இருந்து முன்னூத்தி எழுபது கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய கடல் வளங்கள், அது இயற்கை எரிவாயுவா இருக்கட்டும், இல்லைன்னா க்ரூட் ஆயில், இந்த மாதிரியான விஷயங்கள் எதா இருந்தாலும் முந்நூற்றி எழுபது கிலோமீட்டர் கடற்கரையிலிருந்து தள்ளி இருந்தால் மட்டும்தான் அதை எடுத்து நம்மளால பயன்படுத்த முடியும். அதுக்கு யாருக்கிட்டையும் பெர்மிஷன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா சர்வதேச சட்டமும் அதுதான் சொல்லுது. ஆனால் இந்த கோபால்ட் மலை இந்திய பெருங்கடல் பகுதியில் இருந்தாலும் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. அதனால தான் ஐநாவுக்கு கீழே இருக்கிற அந்த அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷனான இன்டர்நேஷ்னல் சீபெட் அத்தாரிட்டியில கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் டாலர்கள் கட்டி இந்திய அரசாங்கம் இதுக்கு அப்ளையும் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஏன் இவ்வளோ அர்ஜென்ட்டாக அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியன் ஓஷன்ல சைனாவுடைய ஆதிக்கம் தொடர்ந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கு. ஒருவேளை சைனாவும் இது மேல அக்கறை செலுத்துவாங்களோ அப்படின்ற ஒரு முன்னெச்சரிக்கையாக தான் இந்திய அரசாங்கம் முன்னரே இதுக்கு போய் அப்ளை பண்ணியிருக்காங்க. இது இலங்கையிலிருந்து இன்னமும் பக்கத்துல இருக்கிறதுனால இலங்கை அரசாங்கமும் இதை பத்தி ஆராய்ச்சி பண்றதுக்கான அப்ளிகேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனாலதான் இந்தியா முந்திக்கிட்டு போய் இதுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த கோபால்ட் அப்படின்ற மினரல் உலகத்துல எந்த நாட்டுலலாம் அதிகமா கிடைக்குது அப்படின்னு பார்க்க போனோம் அப்படின்னா, டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோன்னு சொல்லப்படக்கூடிய நாட்டில் தான் உலகத்துல இருக்கிற எழுபது சதவீதம் கோபால்ட்டை எடுக்கிறாங்க. இந்த என்னதான் கோங்கோல இந்த எழுபது சதவீதம் கோபால்ட்டை எடுத்து உலகம் முழுக்க சப்ளை பண்ணாலும் அந்த சப்ளை செயினை கண்ட்ரோல் பண்றது சைனா தான். ஏன்னா காங்கோ அப்படின்றது ஒரு சின்ன நாடு. இங்க எழுபது சதவீதம் கோபால்ட்டு கிடைச்சாலும் அதை ரிஃபைன் பண்ணி வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டி காங்கோல இல்லை. அதனால அதை சைனாவுக்கு எடுத்துட்டு போய் அதை அவங்க ரிஃபைன் பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை சப்ளை பண்றாங்க. அதாவது உலகத்துடைய தொண்ணூறு சதவீதம் கோபால்ட் சப்ளை செயின் சைனா கையில தான் இருக்கு. ஸோ நம்ம ஒருவேளை எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளாக இருந்தாலும் ஸ்மார்ட் ஃபோனாக இருந்தாலும் நம்ம நாட்டில் தயாரித்தாலுமே அதனோட பேட்டரியை பண்ணுறதுக்கான கோபால்ட்டுக்கு நம்ம சீனாவை சார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை இந்த மலையில மைனிங் பண்ணக்கூடிய பெர்மிஷன் இந்தியாவுக்கு ஐஎஸ்ஐ கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம சீனாவை சார்ந்து இருக்கிற வேண்டிய அவசியம் எதுவும் இருக்காது. நமக்கு தேவையான மூலப்பொருட்களை நம்ம இந்த மலைகள்ல இருந்து எடுத்துக்கலாம். கோபால்ட்டையும் தாண்டி மேங்கனீஸ், காப்பர் இந்த மாதிரியான நிறைய டெபாசிட்ஸ் இந்த மலையில இருக்கிறத இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சர்வேலேயே கண்டுபிடிச்சிருக்காங்க. கோங்கோவையும் தாண்டி ரஷ்யா, கனடா இந்த மாதிரியான நாடுகள்லையும் கோபால்ட் இருக்கு. ஆனா கோங்கோ அளவுக்கு ரொம்பவே அதிகமான கோபால்ட் இல்லை. ஏன்னா எழுபது சதவீதம் நம்ம கோங்கோல தான் உற்பத்தி பண்றோம் அப்படின்றத பார்த்தோம். இந்த நீல தங்க மலைக்கு அஃபனசி நிக்கித்தின் அப்படின்ற மாதிரி ஒரு பேரும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல நம்ம கவனிக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சர்வதேச சட்டத்தின்படி ஒரு சில நாடுகளுக்கு மட்டும் கடல்ல இருக்கக்கூடிய வளங்கள் எடுக்கிறதுக்கு ஒரு சில எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுல ஸ்ரீலங்காவும் உள்ள வரும். இதுல இந்திய அரசாங்கம் சார்பில் எழுப்பப்படக்கூடிய ஒரு சில சந்தேகங்கள் என்னவா இருக்கு அப்படின்னா, இதுக்கு ஒருவேளை ஸ்ரீலங்காவும் அப்ளை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா ஒரு சில நாடுகளுக்கு கடல் எல்லை அப்படின்றது கம்மியா இருக்கும். அதனால அவங்களுக்கு அந்த முன்னூத்தி எழுபது கிலோமீட்டர் இருநூறு நாட்டிக்கல் மைலுக்கு உள்ள இருக்கிற கடல் வளத்தை தாண்டி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு அப்ளை பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடல் எல்லை கம்மியா இருக்கிறதுனால இவங்களுக்கு இந்த அட்வான்டேஜஸ் சர்வதேச சட்டமே கொடுத்துருக்கு. இது ஸ்ரீலங்காவுக்கு எடுக்கிறதுக்கான சோர்ஸ் அவங்களுக்கு இல்லை அப்படின்னாலும் ஸ்ரீலங்காவுக்கு பின்னாடி சைனா இதுல ஒரு கேம் பிளே பண்ணுவாங்களோ அப்படின்ற மாதிரியான சந்தேகமும் இந்தியா சார்பில் எழுப்பப்படுது. இதுக்கு இந்தியா என்னதான் அஞ்சு லட்சம் டாலர் கொடுத்து அப்ளை பண்ணியிருந்தாலும் சைனா இதுக்கு மிகப்பெரிய அளவுல முயற்சி எடுப்பாங்க. ஏன்னா உலகத்துடைய தொண்ணூறு சதவீதம் சப்ளை செயின் அவங்க கட்டுப்படுத்துறதுனால இது நேரடியாவே சீனா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இலங்கை மூலம் அவங்களுக்கு கிடைச்சதுன்னா இன்னும் அதிகமா சப்ளை செயினை அவங்க கண்ட்ரோலுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க. ஒருவேளை இந்தியா எடுத்துட்டாங்க அப்படின்னா இதுல பாதி சப்ளை செயினையும் தாண்டி இதுக்குள்ள இந்த மார்க்கெட்டுக்குள்ள இந்தியா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை எப்போதுமே சைனா அனுமதிக்க மாட்டாங்க. ஸோ அதனால இதுல சைனா இலங்கை மூலம் ரொம்பவே மும்முரம் செலுத்துறாங்க அப்படின்ற மாதிரியான சந்தேகமும் இந்திய அரசாங்கம் சார்பில் எழுப்பப்பட்டிருக்கு.
என்னதான் இன்டர்நேஷ்னல் சீபெட் அத்தாரிட்டி வந்துட்டு இந்த அப்ளிகேஷனை இந்தியா கொடுத்த இந்த அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணாலுமே அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத அவங்க சொல்லி தான் ஆகணும். ஏன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸும் இதில் இருப்பாங்க. ஒருவேளை பதில் வர்றதுக்கு தாமதம் ஆனாலும் நல்ல பதில் வரும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஏன்னா அதை அவங்க ரிஜெக்ட் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கான எக்ஸாக்ட் ரீசனை அவங்க சொல்லி ஆகணும். ஏன்னா எல்லா நாடுகளும் அதில் கேள்வி கேட்பாங்க, ஏன் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணீங்க, அக்செப்ட் பண்ணால் ஏன் நீங்கள் அக்செப்ட் பண்ணீங்க, அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ எக்ஸாக்டான ரீசனை வச்சுட்டு தான் அக்செப்ட் பண்ணுறதும் டிக்ளைன் பண்ணுறதும் இந்த சீபெட் அத்தாரிட்டியோட கையில் இருக்கு. ஸோ இதில் எந்த இன்ஃப்ளூயன்ஸும் இருக்காது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த அஃபனேசி நிக்கித்தின்னு சொல்லப்படக்கூடிய கோபால்ட் மலை வந்துட்டு எந்த நாட்டினுடைய கடல் எல்லைக்குள்ளேயும் வரல, மாறா இது இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸில் தான் இருக்கு. அதனால யாரு ஏர்லி அப்ளிகண்ட், அதாவது முன்னாடியே அப்ளை பண்றாங்களோ அவங்களுக்கு தான் இதனுடைய உரிமை வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சர்வதேச வல்லுநர்கள் சொல்றாங்க. இது இலங்கையோ சீனாவோ இல்லை இந்தியாவோ பாகிஸ்தானோ எந்த நாட்டினுடைய கடல் எல்லைக்குள்ளேயும் வரல. ஆனா இதுக்கு ஃபர்ஸ்டே அப்ளை பண்ணியிருக்கிறது இந்தியா தான். அதனால மேக்சிமம் இந்த கோல் இந்த மைன்ல மைன் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்தியாவுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நன்றி.